சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓபிஎஸ் அவர்கள் தொடங்கிய புதிய கட்சியில் சசிகலா அவர்கள் இணைய உள்ளாரா? வெளியான தகவலால் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளார். எதற்காக? ஏற்கனவே கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர் தான் சசிகலா, பிறகு எதற்காக எடப்பாடி அதிர்ச்சி அடைய வேண்டும் என்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். அதிமுகவை மீட்டெடுப்பதற்கான போராட்டம் நடக்கிறதா அல்லது அதிமுக வருகின்ற தேர்தலை சந்திக்கக்கூடாது என்ற போராட்டம் நடைபெறுகிறதா என்று பார்த்தால், வருகின்ற சட்டசபை தேர்தலில் அதிமுக இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடக்கூடாது என்ற போராட்டம்தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்திடம் இதைத்தான் கூறி வருகிறார்கள் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள், குறிப்பாக வழக்கறிஞர்கள். தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் தனது ஆதரவாளர் மூலமாக புதிய கட்சி ஒன்றை பதிவு செய்திருக்கிறார், எம்ஜிஆர் முன்னேற்ற கழகம். இதை வருகின்ற சட்டசபை தேர்தலில் களத்தில் இறக்குவதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறார். நிச்சயம் கூட்டணி இல்லாமல் இந்த தேர்தலை சந்திக்க முடியாது என்பது ஓபிஎஸ் அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். இதற்காக ஓபிஎஸ் அவர்கள் போட்ட மிகப்பெரிய ஒரு திட்டம் என்னவென்றால், முதலில் கட்சியில் இருந்து மிக முக்கியமான நபர்களை புதிய கட்சியில் இணைக்க வேண்டும். அதிமுகவில் இருந்தவர்களை எம்ஜிஆர் முன்னேற்ற கழகத்தில் இணைக்க வேண்டும் என்பதை உறுதியாக இருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். தற்பொழுது சில முக்கியமான தென் மாவட்ட நிர்வாகிகளையும் மாவட்ட செயலாளர்களையும் முன்னாள் நிர்வாகிகளையும் ஓபிஎஸ் அவர்கள் தனது கட்சியில் இணைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்துவிட்டார். ஆனால் அவர்களை விட மிக முக்கியமான ஒரு நபர்தான் சசிகலா அவர்கள். பொருளாதார ரீதியாக சசிகலா அவர்களது பங்கு நிச்சயமாக ஓபிஎஸ் அவர்களுக்கு தேவைப்படும். அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவியோ அல்லது அதிமுகவின் துணை தலைவர் பதவி கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை எடப்பாடி செய்ய தவறியதன் காரணமாகத்தான் தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் அதை நன்கு உணர்ந்து எம்ஜிஆர் முன்னேற்ற கழகத்தில் துணை தலைவராக கூட சசிகலா அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதாக தற்பொழுது பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டு வருகிறது. சரி, சசிகலாவும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொடங்கிய புதிய கட்சியில் இணைந்து விட்டார். அடுத்து என்ன நடக்கும்? அதாவது இன்னும் பதினெண்டு மாதங்கள் தான் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்துடன் தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது கட்சியான எம்ஜிஆர் முன்னேற்ற கழகம் போட்டியிடும். அதில் சுமார் நாற்பத்தி ஐந்து தொகுதிகளுக்கு மேலாக ஓபிஎஸ் அவர்கள் சீட்டுக்களை பெறுவார். தென் மாவட்டங்கள் முழுவதையும் கைப்பற்றுவார் என்ற தகவல் வெளியாகி உள்ளது. ஓபிஎஸ் அவர்களது இந்த முடிவு சரியானதா?